இங்கு மட்டும் மழை பெய்யலாம் என்று சொல்லி உறுதியாகியிருக்கு. எங்கெல்லாம் இன்னைக்கு வந்து நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா குறிப்பிட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மாவட்டங்கள் மட்டும் பரவலாக கனமழை தொடர்ந்து தீவிரமடையும். ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டத்தில் கடுமையான மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கொட்டி தீர்த்தது. ஒரு சில மாவட்டத்தில் கனமழை மட்டும் பதிவானது நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யும்ங்கிறத நம்ம முதலாவது பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் நிறைய ப்ராடக்டோட இமேஜஸ் நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட் ஆஃபரில், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்டில் ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஆஃபரில் நமக்கு வந்து போயிட்டுருக்கு. அதனால் சிறந்த சலுகையோடு உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அந்த ப்ராடக்டை போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பொருள் தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, உங்களுக்கு மற்ற பொருட்களும் அதில் விற்பனை ஆகும். வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள், மழை காலங்கள் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது சிறந்த சலுகையோடு. மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. இன்னும் ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறிவித்தபடி கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமானது. அப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல தொடர்ந்து வலுவான நிகழ்வுகள், அதாவது வலுவான நிகழ்வானது தொடர்ந்து DITWAH புயல் வலுவிழந்து அதுக்கப்புறம் அந்த காற்று சுழற்சியாக தமிழக கடலோர பகுதி நிலை கொண்டு அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல மழை பொழிவை தொடர்ந்து கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இனி வருகிற நாட்கள் இன்றைக்கு நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வட தமிழக கடலோரங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பகுதியாக விட்டு விட்டு இன்றும் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்களான Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திலும் இன்றும் கணிசமாக நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். நாளைய தினங்களிலும் மழை தொடர வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைய தினங்களிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்களான Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு நேற்று முதலாகவே பதிவாயிட்டு இருக்கு. சில நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாரல் மழை போல தெரியும். சில நேரங்களில் கன முதல் மிக கனமழையும் பதிவாகும். சில நேரத்தில் மிதமான மழை மட்டும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இது போன்று நமக்கு வந்து மாற்றங்கள் தொடர்ந்து இருக்கும். வட தமிழக கடலோரத்தில் விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகளாக எதிர்பார்க்க முடியும். சில பகுதிகளில் காற்றுடைய வேகமும் நேற்றைய தினங்களில் கணிசமாக அதிகரித்து நம்ம பார்த்தோம். கடல் ரொம்ப சீற்றமாக ரொம்ப கொந்தளிப்பாக காணப்பட்டது. காற்றுடைய வேகத்தன்மையும் அதிகரிச்சிருந்தது. தொடர்ந்து இனி வரும் நேரங்களில் காற்றுடைய வேகமெல்லாம் நமக்கு இனிமே கொஞ்சம் இருக்காது. ஆனால் மழை மட்டும் சீராக தமிழ்நாட்டில் பதிவாகி கொண்டே தான் இருக்கும். உள் மாவட்டங்களுமே நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் இந்த காற்று சுழற்சியின் காரணமாக நமக்கு மழையும் வந்து அங்கே பதிவாகிட்டு தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்களாகட்டும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வட தமிழக கடலோரத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டும், Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும் வலுவான மிக கனமழை வரைக்கும் சற்று பதிவாக வாய்ப்பு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில சமயத்துல சாரல் மழை, மிதமான மழைன்னு அவ்வப்போது வந்து போகிறத நம்ம பார்க்க முடியும் இந்த பகுதிகளில். அடுத்ததாக எண்பத்தி ஐந்து சதவீதம் தமிழகம் பொறுத்தவரை இயல்பு நிலை கிட்டத்தட்ட திரும்பியாச்சு. அதாவது இயல்பு நிலை திரும்பியாச்சுன்னா மழையே வராது, மழையே பெய்யாது அப்படி அர்த்தம் கிடையாது. நமக்கு தெரியும் கடந்த சில நாட்களாக எந்த அளவுக்கு மிக மோசமான மழை வந்துச்சுன்னு. அந்த மாதிரியான சூழ்நிலை இனிமே இருக்காது. எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் தமிழகம் பொறுத்தவரை இயல்பு நிலையானது திரும்பிடுச்சு. அப்படியே நமக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல மழை வந்தாலுமே கூட நமக்கு அந்த மிதமான மழை கனமழையாக தான் இருக்கும். மழை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வரும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பா தென் மாவட்டத்திலும் அதிகரிக்க போகுது. அதனால தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, Tirunelveli இருக்கிறவங்க வரும் நாட்கள்ல மழை நீங்க எதிர்பார்க்கலாம். மிதமான மழை கனமழையாக மட்டும் இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துற அளவுக்கு மழை கிடையாது. அதைத்தான் நம்ம இங்க சொல்லியிருக்கிறோம். எண்பத்தி ஐந்து சதவீதம் தமிழகம் பொறுத்தவரை கிட்டத்தட்ட இயல்பு நிலைங்கிறது திரும்பி இருக்கு. குறுகிய நேரத்துல மட்டும் கணிசமா நம்ம கொஞ்சமா நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். அதே மாதிரிதான் டெல்டாவிலும் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்கள்ல ஓரளவு அவ்வப்போது இடைவெளி விட்டு மிதமான மழை கனமழையாக மட்டும் பதிவாகும். மற்றபடி வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. என்னதான் இந்த DITWAH புயல் வந்தாலும் மழை பற்றாக்குறைங்கிறது கொஞ்சம் இருக்கதாங்க செய்யுது. நிறைய மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை பற்றாக்குறைங்கிறது இருக்கதான் செய்யுது. மொத்தமா நம்ம வச்சு பார்த்தா நூத்தி ஐந்து சதவீதம், ஐந்து சதவீதம் கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. ஆனா நீங்க வந்து மாவட்ட வாரியா எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் Chennai யில எவ்வளவு மழை வந்திருக்கு, கூடுதல் மழையா குறைவான மழையா, கிருஷ்ணகிரி மாவட்டம் கூடுதல் மழையா குறைவான மழையா, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை கூடுதல் மழையா அல்லது குறைவான மழையான்னு ஒவ்வொரு மாவட்டமாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எத்தனை மாவட்டத்துல கூடுதலாக மழை பெய்திருக்கு, எத்தனை மாவட்டத்துல குறைவாக மழை பெய்திருக்குன்னு. அதனால ஒட்டுமொத்தமா வச்சு நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. ஆகவே தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையில் ஒரு சில மாவட்டங்களில் மழை பற்றாக்குறையாக இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள், அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய தொடர்ந்து சூழ்நிலைகளை பார்த்து நம்ம வந்து எதுவுமே முடிவு பண்ண முடியாது நண்பர்களே. அதனால் வரும் நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும் பொழுது உறுதியாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைக்கு வேறு எந்த புயலும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லாமல் இருக்குது. ஒருவேளை டிசம்பர் இறுதியில், ஏன்னா வரலாறு நமக்கு நிறைய அதிகமாகவே கற்றுக் கொடுத்துருக்கு. டிசம்பர் மாதத்தில் கூட புயல் சின்னங்கள் உருவாகி தமிழகத்தை தாக்கி அதிக மழை பொழிவை கொடுத்த ஆண்டுகள்லாம் நமக்கு தெரியும். அதனால தொடர்ந்து இது போன்று நமக்கு மழை பொழிவுகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியுமானா கண்டிப்பாக நமக்கு உண்டு. வரும் நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகணும். இனி வரும் நாட்களில் தொடர்ச்சியாக மழை பொழிவுகள் பொறுத்தவரை அதிகமாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகிழக்கு பருவமழை அடுத்த ஆண்டு பொங்கல் முடியும் வரை இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால அடுத்த வருஷம் பொங்கல் முடிகிற வரைக்கும் வடகிழக்கு பருவமழைங்கிறது இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால வடகிழக்கு பருவமழை அடுத்த ஆண்டு பொங்கல் முடியும் வரைக்கும் நிச்சயமாக நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். சில இடங்கள்ல கனமழை மற்றும் சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்க முடியும். அதனால ஜனவரி மாதங்கள் வரைக்கும் நமக்கு மழை தொடர்ந்து இருக்க தான் போகுது. அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து முற்றிலுமாக நமக்கு மழை ஓய்வு கொடுக்கும். அது வரைக்கும் நமக்கு வந்து தற்காலிகமாக மழை ஓய்வு கொடுக்கலாம். அதாவது டெம்பரவரியா நமக்கு வந்து சில மாவட்டத்துல மழை ஓய்வு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா திடீர்னு மழை வரும். காரணம், நம்ம இன்னும் வடகிழக்கு பருவமழைக்குள்ளதான் இருக்கிறோம். டிசம்பர் மாதத்தை அசால்ட்டா விட்டுறாதீங்க. டிசம்பர் மாதம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா அப்பயும் நமக்கு வந்து வலுவான நிகழ்வுகள் வந்து உருவாகும். நிறைய வரலாறு நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. டிசம்பர் கடைசியில முடிகிற தருவாயில கூட புயல் உருவாகி தமிழ்நாட்டை வந்து தாக்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஒரு மாதங்கள் எப்படி இருக்கும் என்பது குறித்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம சொல்றோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் மறுபடியும் சொல்றோம், கவனமா இருந்துக்கோங்க. தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. புயல் காத்து கிடையாது, ஆனா நமக்கு மழை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து விட்டு விட்டு கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் கனமழை பொறுத்தவரை நிச்சயம் தீவிரமடை நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.